இசைப்பிரியாவுக்கு நீதி தேவையில்லையா? சபையில் கொந்தளித்த சாணக்கியன் எம்பி. சட்டத்திற்கு பயந்தொழிந்த தேசபந்து, சிஐடியின் வலையில் மனைவி மகன். முல்லைத்தீவில் மீட்கப்பட்ட ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள். உச்சக்கட்ட அழுத்தத்தில் ranil விக்ரமசிங்கே, மக்கள் பார்வைக்கு வரும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை. கிளிநொச்சியில் கோர விபத்து, இளைஞன் பலி. பேரினவாதத்தின் ஒற்றர் ஒருவரால் தமிழர் தேசம் சீரழிக்கப்படுகிறது, நாவலன் தெரிவிப்பு. கொள்கையில் இருந்து மாறியுள்ள அனுர அரசாங்கம், சபையில் நாமல் ராஜபக்ஷ வெளிப்படை.
தொடர்வென விரிவான செய்திகள்.
பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டில் நீதி தேவையில்லையா என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இந்த நாட்டில் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். அனுராதபுரத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் இந்த அரசாங்கமும் சரி, நாட்டு மக்களும் சரி, எத்தனையோ தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதற்கு எதிராக ஏன் இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை? அவ்வாறு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட இசைப்பிரியா உயிரோடு இருந்தமைக்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து கைகள் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் அரைக்குறை ஆடைகளுடன் இருந்த காணொளிகள் வெளியாகியுள்ளன. இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டில் நீதி தேவையில்லையா என சாணக்கியன் சபையில் கேள்வி எழுப்பினார். நீதிமன்றத்தை தவிர்த்து வரும் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் மனைவி மற்றும் மகனிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளது. கோகந்தரவில் ஒரு வீட்டில் வைத்து குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் இந்த வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மீறி தலைமறைவாய்க்குள்ள முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி அவருடைய வீட்டுக்கு சென்று அதிகாரிகள் சோதனைகளை மேற்கொண்டதோடு அங்கே அவர் இருக்கவில்லை என கூறப்பட்டது. இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை வீட்டை தொடர்ந்து சோதனை செய்த அதிகாரிகள் தேசபந்து தென்னக்கோனின் மகன் மற்றும் மனைவியிடம் விசாரணை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. முல்லைத்தீவு காட்டுப்பகுதியில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு காவல்துறையினரால் சிலாவத்தை தியோக நகர் காட்டுப்பகுதியில் குறித்த துப்பாக்கி ரவைகள் நேற்று மீட்கப்பட்டன. குறித்த காட்டுப்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படைக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இதையடுத்து கடற்படையினரும் முல்லைத்தீவு காவல்துறையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சோதனையிட்டு பார்த்தபோது உரப்பை ஒன்றை கண்டுபிடித்தனர். இந்நிலையில் குறித்த உரப்பையில் இருந்து மீட்கப்பட்ட 1400 T56 ரக துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த துப்பாக்கி ரவைகள் வெடிக்காத நிலையில் பழுதடைந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் பொதுமக்களும் பார்வையிடலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை முதல் நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறித்த அறிக்கை பொதுமக்கள் பார்வையிட முடியும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கருத்தரித்த பின்னர் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றில் சமர்ப்பித்த நிலையில் இந்த அறிக்கை சட்டமா அதிபருக்கும் அனுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலின் போது பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். 1980ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சி மீது நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் சட்டவிரோத தடுப்பு காவல்கள் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இந்நிலையில் 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கம் பட்டலந்த சித்திரவதை கூடத்தை விசாரிக்க ஒரு முழுமையான ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்தார். அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ranil விக்ரமசிங்கவும் ஆணைக்குழுவின் முன் சாட்சியம் அளித்தார். ஆதாரங்களை ஆராய்ந்த பின்னர் அதனுடன் தொடர்புடைய அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் 1998ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி வழங்கப்பட்ட போதிலும் அப்போதைய அரசாங்கம் அந்த அறிக்கை தொடர்பில் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித கேரத் இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இந்த தகவலை வெளியிட்ட அமைச்சர் இந்த விஜயத்தின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். இருப்பினும் குறித்த ஒப்பந்தங்கள் குறித்த மேலதிக தகவல்களை அவர் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பளை கரந்தாய் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து நேற்று நள்ளிரவு 11:50 மணியளவில் யாழ்ப்பாணத்தில் இருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த பார ஊர்தியும் கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் ஒன்றுடன் ஒன்று நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டதோடு இச்சம்பவத்தில் தொடர்புடைய பார ஊர்தியின் சாரதி பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பளை வடக்கு கொடிகாமத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய மகேந்திர நிஷாந்தன் என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்கால அரசியல் சூழலும் காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையிலும் தமிழ் மக்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டியது அவசியமாகும் என சுட்டிக்காட்டியுள்ள ஜனநாயக தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர் கருணாகரன் நாவலன், அதுவே அகில இலங்கை தமிழர் காங்கிரசின் கூட்டான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான தமது இணைவும் என்றும் தெரிவித்தார்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஜனநாயக தமிழரசு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைவு தொடர்பான நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்களின் நலன் கருதி இந்த கூட்டில் இணைந்துள்ளோம். இந்த பயணத்தில் நம்முடன் இன்னும் பல கட்சிகள் பயணிக்கின்றது. இந்நேரம் சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர் ஒருவரால் இன்று தமிழர் தேசம் சீரழிக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் மக்கள் சிங்கள ஆட்சியாளருக்கு தமது வாக்குகளை வழங்கியதன் வெளிப்பாடு இது. கடந்த காலத்தில் தமிழரசு தலைவர்கள் சரியான பாதையை காட்டாமையே இன்றைய பல இன்னல்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் எமது இந்த கூட்டில் இம்முறை இளைஞர்களுக்கு சந்தர்ப்பத்தை மக்கள் வழங்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு சிதைந்ததோ இன்று தமிழரசு கட்சியும் சீரழிந்து செல்வதாகவும் இதற்கு காரணங்கள் அரசியலாகவே இருப்பதாகவும் இந்நேரம் தமிழ் தேசியத்தை நேசிக்கும் தரப்பினரால் தமிழ் மக்களின் இருப்பை பாதுகாக்கவே இந்த கூடு உருவாக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பு துறைமுக நகரத்துக்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணி ஒன்றுக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களின் கொள்கையில் இருந்து மாறியுள்ளமை வெளிப்படுத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இன்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி காலப்பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கம் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தது. ஆனாலும் 10-15 வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்திலேனும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. 100 மில்லியன் பயணிகளுக்கு சேவையை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றி அமைக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளை 20% முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுவதாக அவர் இதன் போது தெரிவித்துள்ளார்.